சுந்தரர் வந்து மெய்ப்பொருள் நாயனாரை பற்றி சொல்லும் பொழுது வெல்லுமா மிக வல்ல மெய்ப்பொருளுக்கு அடியேன் அப்படின்னு சொல்றார். அப்ப அவர் இறந்து போய்விட்டார். இறந்து போன ஒருத்தர் வெல்லுபவ வெற்றி பெற்றவர்னு சொல்றாரு சுந்தரர். அப்ப என்ன, அவர் உலகியலாக நம்ம பார்க்கும்போது உயிரை விட்டுவிட்டால் கூட கொண்ட கொள்கையில் உறுதியாக இருந்தார். அதனால சிவலோக பதவியும் அவருக்கு கிடைத்தது. சிவனின் திருவடிகளில் நிழல்ல என்றென்றும் இருக்கும் அந்த அந்த ஒரு நிலையும் அவருக்கு கிடைத்தது. அதனால இறந்தால் கூட, உயிரை விட்டுவிட்டால் கூட அவர் வெல்லுமா வெற்றி பெற்றவராகத்தான் சுந்தரர் கருதுகிறார். மிக வல்ல, அதாவது அவர் நினைச்சிருந்தார்னா அந்த முத்ததாரனை ஒரு வினாடிக்குள்ள அவரை வீழ்த்தி இருக்க முடியும். வாள் குத்துப்படாமல் எச்சரிக்கையாகவும் கூட இருந்துட முடியும். இதையே நம்ம பார்க்கணும்னா ஒரு அரசர் வந்து அவர் திருக்குறிப்பறிந்து எல்லாம் செஞ்ச மாதிரி இந்த சிவனடியாருக்கு வேணுங்கிறது வேடத்தில் இருந்தால் கூட இவருக்கு வேணுங்கிறது என்னுடைய உயிர்ங்கிறதுனால தான். மற்றபடி அரசர்கள் எப்பொழுதுமே கவனத்தோடு எச்சரிக்கையோடு இருப்பாங்க. ஒரு சிறு அசைவு இருந்தால் கூட, எதிலிருந்து இருந்தால் கூட அதை சந்தேகத்தோடையே பார்த்து கொண்டு அதிலிருந்து எப்படி பாதுகாப்பணுங்கிறது அவர்களுக்கு உறக்கத்தில் இருந்தாலும் விழிப்போடு தான் இருக்கக்கூடியவர்கள் தான் அரசர்கள். அதனால் இதிலிருந்து என்ன வருதுன்னா, அந்த அடியார் திருக்குறிப்பறிந்து எனக்கு என்னுடைய உயிரை கேட்க வந்திருக்கிறார், அந்த திருக்குறிப்பை அறிந்து நான் எனது உயிரை இவருக்கு கொடுத்து விடுகிறேன்னு கொடுத்துட்டு அதை பாதுகாப்பாகவும் அனுப்பி வைத்திருக்கிறார்.